K J C நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி மூன்றாவது பாகம். முதல்ல ரெண்டு பாகம் போட்டாச்சு. அதில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூணு ராசிக்கு சொல்லியிருக்கேன். அதை பார்க்க விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குது, அதில் போயிட்டு பாருங்கள். இப்போது கடகராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி பார்ப்போம். கடகராசி அப்படின்னு எடுத்தோம்னாலே காலபுருஷனுக்கு நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படின்றது வந்து மாதுருஸ்தானம், தாய், தாயை பற்றி சொல்லக்கூடியது. வண்டி வாகனம், வீடு வாசல், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது கடகராசியினுடைய தன்மை. இப்போ இந்த கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்தோம்னா, ரெண்டரை வருஷமாக அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குது. இதில் கடுமையாக ஒரு வருஷம் ரொம்ப பாதிப்பு கொடுத்தது. அதில் வந்துட்டு அவமானங்கள், கெட்ட பேர், பல சிக்கல்கள்லாம் உருவாயிருந்தது. கொடுக்கல் வாங்கல ஏமாற்றம், இப்படிலாம் நடந்திருக்கும். இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்தோம்னா, அந்த இடத்துல எட்டாம் இடத்துல ராகு கேது சனி இவங்கெல்லாம் கூட்டு கிரகமாக வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. இப்போதான் ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இதில் வந்துட்டு கட்டாயம் அவமானம், இடமாற்றங்கள், ஊரை விட்டு வெளியில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலை, இப்படி பல கஷ்டங்கள்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு எடுத்தோம்னா, கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு ரொம்ப விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருக்கார். ரொம்ப கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப வாட்டி எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இந்த தருணம். இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல ஏமாற்றம் அடையக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு பொருளை கொடுக்குறீங்க, இல்லை பணமாக கொடுக்குறீங்க, இல்லை வந்து வேலை கொடுத்து வாங்குறீங்க, அந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. யாரையும் நம்பாதீங்க, நம்பி கெட் கெட்டு போயிடாதீங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா, காளி கோயில் சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப உத்தமம். மூணு எலுமிச்சம்பழம் எடுத்து போங்க, போயிட்டு காளி கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கின்னு அங்கே விளக்கு போடுங்க. பதினோரு விளக்கு போடுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கே அம்மா மடியில் வச்சுருங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை படைச்சி கொண்டாந்து வாசப்படியில் கட்டி விடுங்க.
ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வச்சுங்க. இப்படியும் மூணு எலுமிச்சம்பழத்தையும் மூணு விதமாக பயன்படுத்துங்க. இதெல்லாம் செய்யும்போது அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தும். கடகராசிக்கு ரொம்ப சரியில்லாத நேரமாக அமைஞ்சிருக்குது, எச்சரிக்கையாக இருக்கணும். சிம்மராசி. சிம்மராசி அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷனுக்கு வந்து ஐந்தாம் இடம். இப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு குலதெய்வத்தை பற்றி சொல்கிறது, பெயர் புகழை பற்றி சொல்லக்கூடியது, பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, புத்திரஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடியது, வம்சாவளியை பற்றி சொல்லக்கூடியது, இது எல்லாமே வந்துட்டு ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஐந்தாம் இடத்துல வந்துட்டு கேது வந்து உட்கார்றது இந்த ஆண்டு ரொம்ப சரியில்லாத ஒரு காலகட்டமாக தான் சிம்மராசிக்கு அமையுது. அதே மாதிரி சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல வந்துட்டு ராகு சனி கும்பத்தில் வந்து உட்கார்றது ரொம்ப சரியில்லாத நேரம். இது கெடுதலை தான் சம்பவிக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் பாதிக்கும், நண்பர்கள்ட்ட ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வந்துட்டு இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி ராகு. அதே மாதிரி சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன செய்யறது என்ன பண்ணுறதுன்னு ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு சூழல் உருவாகும். இதெல்லாம் வந்துட்டு சிம்ம ராசிக்கு உரியதாக இருக்குது. பதினொன்றாம் இடத்துல குரு, மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், கௌரவ பதவிகள் வந்து சேரும், உங்களுக்கு பதவிகள் உயர்வு ஏற்படும். இது எல்லாமே நடக்கக்கூடியதாக இருக்குது. நண்பர்கள்ட்ட வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் சிம்மராசியாக இருந்தாலும் சரி, மனைவி சிம்மராசியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இது பொதுவான பலனாக தான் வரக்கூடியதாக இருக்குது. அதனால் யார் ஒருத்தராக இருந்தாலும் சரி, அவங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இந்த ராகு கேதுல இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, மிதுனத்தில் வரக்கூடிய குரு சிம்ம ராசிக்கு நற்பலனை கொடுக்கறதுக்கு இருக்கார். தொழிலில் இழுபறியாக இருந்த தொழில் மேன்மை அடையக்கூடியதாக அமையும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தாலும் அது கொஞ்சம் சிக்கல்லாம் நிவர்த்தி ஆகி ஓரளவுக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக அமையும். குரு பார்க்க கோடி பாவம் நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த குரு ஒன்பதாம் இட பார்வையாக சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அது உங்களுக்கு தலைக்கு வந்து தலைப்பாயோட போகக்கூடியதாக, கண்டம்லாம் நிவர்த்தி ஆகக்கூடியதாக இருக்கும். அதிகம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கூடுமான வரைக்கும் நற்பலனாகவே உங்களுக்கு இந்த குரு வழங்க இருக்கிறாரு. இந்த ராகுகேது பெயர்ச்சிகள் நடந்தாலும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன் நற்பலனாக கொடுக்கக்கூடியதாக இருக்குது.